ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் ஏரியாவில் நான் தாண்டா தாதா அப்படின்னு புலி சிறுத்தையே மிரட்டுற இந்த முள்ளம்பன்றி பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்களை விட்டுருங்க, இந்த மாதிரி மிருகங்களை படைச்சவன் உண்மையிலேயே சிறந்த படைப்பாளியாக தான் இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, வெட்டுக்கிளியோட காதுகளை அதோட காலில் வச்சிருக்கான், நண்டுகளுக்கு அதோட பற்களை அதோட வயிற்றுல வச்சிருக்கான், ஒரு மண்புழுக்கு 5 இதயங்களை படைச்சிருக்கான், ஒரு இறால் மீனுக்கு அதோட இதயத்தை தலையில வச்சிருக்கான், ஏன் ஒரு நட்சத்திர மீனுக்கு மூளையே எல்லாம் படைச்சிருக்கான். இதெல்லாம் தாண்டி இந்த முள்ளம்பன்றியை கற்பனையின் உச்சத்திலே படைச்சிருக்கான். சரி, இந்த முள்ளம்பன்றி பத்தின சில தகவலை பார்ப்போம். இந்த முள்ளம்பன்றி உலகில் பல நாடுகளில் பரவி இருக்கு. இது உடம்புல உள்ள முட்களை சாதாரண நேரத்தில் பயன்படுத்தாதான். தனக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா தான் முட்களை நிமித்தி ஒரு சத்தம் எழுப்புமா. அதையும் தாண்டி ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அது அப்படியே பின்னாடி போய் தான் பின் முட்களால் எதிரியை தாக்குமா. அதாவது முள்ளம்பன்றிகள் முட்களை வீசாதான், அதை வச்சு குத்துமா. அந்த முட்கள் ஆழமா இறங்கி கடுமையான வலியை கொடுக்குமா. ஏன் ஒரு சில சமயம் அந்த முட்கள் தாக்கின எதிரி உயிரிழக்கவும் வாய்ப்பு இருக்கான். ஏன் சிங்கம், சிறுத்தை போன்ற பெரிய விலங்குகள் கூட இதை தாக்கி பயங்கரமா காயப்படுத்தியிருக்கான். இதோட உதிர்ந்த முட்கள் ஓரிரு வாரங்களிலே திரும்ப வளர்ந்துருமா. இதோட முன் பெரிய முட்களை விட பின்னாடி உள்ள சின்ன முட்கள் தான் ரொம்ப வலியை கொடுக்குமா. இனப்பெருக்க காலத்துல ஆண் முள்ளம்பன்றியும் பெண் முள்ளம்பன்றியும் எப்போதுமே இணைந்தே இருக்குமா. இனப்பெருக்கம் முடிஞ்ச பின்னாடி 2 குட்டிகள் வரைக்கும் போடுமா. இதோட குட்டிகளை மனிதர்கள் போலவே சேர்ந்தே பராமரிக்குமா. ஒரு முள்ளம்பன்றியோட குட்டி பிறக்கும் போது அதோட முட்கள் ரொம்ப மிருதுவா இருக்குமா. ஆனா ஒரு சில மணி நேரத்திலேயே அது அப்படியே ரொம்ப உறுதியாயிருமா. 7 மாதத்துல இருந்து 10 மாதத்துக்கு பின்னாடி அது தனித்து வாழ ஆரம்பிச்சிருமா. இதோட உடம்புல கிட்டத்தட்ட 30,000 வரைக்கும் முட்கள் இருக்குமா. ஒவ்வொரு முட்களும் ரொம்ப ரொம்ப கூர்மையா இருக்குமா. அது குத்துச்சுன்னா பயங்கரமான வலியை கொடுக்குமா. முள்ளம்பன்றிகள் பொதுவா குழியை தோண்டி குகை அமைச்சு அதுக்குள்ளதான் வாழுமா. பகல் நேரங்கள் ஃபுல்லா தூங்கிருமா. இரவு நேரங்கள் மட்டும்தான் இரையை தேடி வெளியே வருமா. இதோட ஆயுட்காலம் 13ல இருந்து 18 ஆண்டுகளாம். இது பொதுவா இப்ப அழிஞ்சுக்கிட்டு இருக்க உயிரினமா. அதாவது 1990ல இருந்து இப்ப வரைக்கும் எடுத்த கணக்கெடுப்புல 50% முள்ளம்பன்றிகள் இறந்துருச்சான். முள்ளம்பன்றியோட குட்டிகள் பிறக்கும்போது கண்களை திறந்தே பிறக்குமா. பிறக்கும் போதே இதோட உடம்புல சின்ன சின்ன முட்களால் தான் பிறக்குமா. இது பிறக்கும்போது இதோட வால் பகுதி தான் முதல்ல வெளியே வருமா. தாய் முள்ளம்பன்றிக்கு பிரச்சனையே இப்பதான் வருமா. இதோட முட்கள் மென்மையா இருந்தாலும் இந்த குட்டி வெளியே வரும்போது தாய் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வருமா. வெளியே வந்த ஒரு சில நிமிடங்களிலே இதோட முட்கள் ரொம்ப உறுதியாயிருமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.